இது தமிழருவி வானொலி ஜெர்மனி. அடுத்து சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து 16வது பாடமும் பாடலும் விளக்கமும் வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறி பாடல் 16. தம்மையும் தங்கள் தலைமையையும் பார்த்து உயர்ந்தோர் தம்மை மதியார் தம்மை அடைந்தோர் தம்மின் இழியினும் செல்வர் இடர் தீர்ப்பர் அல்கு கழியினும் செல்லாதோ கடல். தம்மையும் தங்கள் தலைமையையும் பார்த்து உயர்ந்தோர் தம்மை மதியார் தம்மை அடைந்தோர் தம்மின் இழியினும் செல்வர் இடர் தீர்ப்பர் அல்கு கழியினும் செல்லாதோ கடல். கடல் பெரிய கடலானது அல்கு கழியினும் தன்னை அடுத்த சிறிய உப்பங்கழியிலும் செல்லாதோ போய் பாயாதோ போய் பாயும். அதுபோல உயர்ந்தோர் அறிவுடையோர்கள் தம்மை அடைந்தோர் தம்மின் ஈனும் தங்களை சார்ந்தவர்கள் தங்களை காட்டிலும் தாழ்ந்தவர்களாய இருப்பினும் தம்மையும் தங்கள் தலைமையும் பார்த்து தம்மை மதியார். தங்களையும் தங்களுடைய முதன்மை நிலையும் எண்ணி பார்த்து தங்களை பெரிதாக கருதாமல் செல்வர் இடர் தீர்ப்பர். அவர்கள் இருக்கும் இடம் சென்று அவர்களுடைய துன்பத்தை நீக்குவார்கள். அதாவது கடலானது தன்னை அடுத்துள்ள உப்பங்கழியிலும் சென்று பாய்வது போல மென்மையானவர்கள் தம்மை சார்ந்தவர்கள் தாழ்ந்து இருப்பினும் தங்களை பெரிதாக கருதாமல் அவர்கள் இருக்குமிடம் சென்று அவர்களுடைய துன்பத்தை நீக்குவார்கள். மீண்டும் பாடலை பார்ப்போம்.
தம்மையும் தங்கள் தலைமையையும் பார்த்து உயர்ந்தோர் தம்மை மதியார் தம்மை அடைந்தோர் தம்மின் இழியினும் செல்வர் இடர் தீர்ப்பர் அல்கு கழியினும் செல்லாதோ கடல். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நன்னெறியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது சிவபிரகாச சுவாமிகள் இயற்றிய நன்னெறியிலிருந்து 16வது பாடலும் விளக்கமும். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என். ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம் பல்சுவை கதம்ப நிகழ்ச்சி. இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.